அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் 92 ஐ பார்ப்போம். கானகம் என்ற காட்டுப்பகுதியான மலையிலிருந்து உற்பத்தியாகும் நீரானது வைரம் போன்ற பள பளப்புடன் கனகம் செண்பகம் வேங்கையோடு பாலும் தேனும் ஓலமிட என்கிறார் சித்தர். மலையிலிருந்து அருவியாக விழும் நீரானது படு சுத்தமான தூய்மையான வைரம் போல் ஜொலிக்கின்ற கண்களை கவரும் வண்ணமாக காணுதற்கு பரவசமூட்டும் பொன்னை போன்றும் மணம் வீசும் பொருள்களையும் பாலும் தேனும் சலசலவென்று சத்தத்தோடு பொங்கி பிரவாகித்து ஓடிவரும் வெள்ளமாக 9 வெள்ளி புடவைகளை மலைகளின் பாறைகள் என்ற தறிகளில் அழகுடன் நெய்தெடுத்து பளபளக்கும் தாவணியை போன்று மேலிருந்து கீழே விழுந்து மண்மகளின் உடலை போர்வையாக போர்த்திய இடம் காவிரி தலைவனான அகத்திய பெருமானின் பெயர் கொண்ட பூமுக குறுமுனி மாமலையில். அதாவது மனம் என்பது பூவாக இருக்க வேண்டும் என்ற பொருளின் அடிப்படையில் மனதை பூவாக கொண்ட அகத்திய பெருமான் தவமிருந்த அகத்திய மலையில் கண்களை கவரும் வகையில் கைகளில் விரல்களைப் போன்று 5 பிரிவாக பிரிந்து 5 சுனைகளாக அருமையாக ஆர்ப்பரிக்கும். நெடுவரைக்கு நேர்தெற்கே என்றால் ஐந்தருவி பாய்கின்ற அகத்திய மலையின் குற்றால அருவி பாய்ந்தோடும் மலைக்கு நேர்தெற்கே. தென் திசையில் நெடுங்கோட்டில் என்றால் நேர் வழியாக பார்க்கும்போது 6.5 காதம் பறந்து வந்து என்றால் ஒரு காலம் 16 கிலோமீட்டர். 16 முறை 6 சமம் 96 8 சமம் 104 கிலோமீட்டர் தொலைவில் தன் அஷ்டமா சித்தியால் அக உடல் எடுத்து பறந்து வரும்போது 6.5 காத தூரம் இருந்ததாக சித்தர் குறிப்பிடுகிறார். ஆகாய மார்க்கத்தில் அவர் தூரத்தை அளவிட்டார். சாலை வழி மார்க்கமாக பார்க்கும்போது 6.5 காதம் பறந்து வந்து அரவினில் உறங்கும் திருமால் திருப்பதியாய் ஒன்றை அடியேன் கண்டேனே என்கிறார். அகத்திய மலையையும் குற்றால அருவியையும் சித்தர் குறிப்பிட்டு அங்கிருந்து பறந்து வந்தபோது தெற்கு திசையில் திருமால் பாம்பின் மீது பள்ளி கொள்ளும் ஆலயம் இருப்பதை குறிப்பிடுகிறார். அவர் குறிப்பிடுகின்ற தூரமும் சாலை வழி மார்க்கமாக பார்க்கும்போது ஏறத்தாழ இந்த தூரம் கணக்கிட்ட போது தென் திசையில் ஸ்ரீவைகுண்டம். அந்த திருத்தலமானது 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். 12 ஆழ்வார்களால் பாடப்பெற்ற நவ திருப்பதிகளில் முதல் திருப்பதி ஸ்ரீவைகுண்டம் ஆலயம். இங்கு தாமரையில் பள்ளி கொள்ளும் திருமாலுக்கு வைகுண்டநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. அறம்பாடி சித்தர் இந்த பகுதிகளில் பறந்து வந்திருக்கிறார் என்றால் அங்கு கல்கிநாதன் உலவிக் கொண்டிருந்ததால் அவரை பின்பற்றி இவரும் இவ்விடங்களில் இருந்திருக்கிறார் என்பது நமக்கு புரிகிறது. அடி அடி எடுத்து ஒவ்வொரு ஆலயங்களாக வணங்கி வணங்கி என் கல்கிநாதனின் திருவிதியை தெரிந்து கொள்ளும் எண்ணத்தோடு இறைவனை கேட்கையில் வட்டாரற்றின் அருகினிலே அவன் வந்து உதிப்பான் என்ற திட்டம் நிறைவேறாமல் போகாது என என் செவிகளில் சிவபெருமான் சொன்னதை உலகத்தாருக்கும் நான் சொன்னேன். அழியப் போகும் விதியினை தானே எழுதி கொண்ட தீயோர்கள் உலகம் முழுவதிலும் பல இடங்களிலிருந்தும் எழுந்து வந்து கல்கி நாதனை அழிக்க நினைத்தாலும் அவன் அழிந்து போக மாட்டான் என்கிறார் சித்தர்.
அரம்பையர்கள் என்ற பெண்களின் அதரங்களால் கல்கிநாதனை மயக்க பார்த்தாலும் அவன் மயங்க மாட்டான். உறுதியாய் நிற்பான் என்பதை உறுதியாகச் சொல்கிறேன் என்கிறார். இன்பத்தேன் சுவையில் இல்லறம் அமையும் தருணம் வந்தாலும் அதிலும் நிலை பெற்று நிற்க மாட்டான் கல்கிநாதன். ஆலயம் கொண்ட சிவனின் பாதத்தில் பரமபதம் என்ற இன்பத்தேன் பருகுவான். பகைவர்கள் எத்தனை சூழ்ந்திருந்தாலும் பாழ் மக்கள் இவனை சிதைக்க நினைத்தாலும் இவன் உலகை விட்டு போய்விட மாட்டான். நீசர்களின் நெஞ்சில் நிழலாய் கூட இருக்க மாட்டான். இவ்வுலகை ஆள வேண்டும் என்பதே நீதிமான் கல்கிநாதனின் நெற்றியில் எழுதிய விதியாகும். அவ்விதியை கூட தனக்கு பெருமையாக நினைக்காமல் முக்கண்ணோடு உலகம் அனைத்தும் ஒன்றே என்ற நிலையில் பிரகாசிப்பான் என்கிறார் சித்தர். கயவர்கள் இவன் பெண்களைக் கண்டு மயங்கவில்லையே என்பதால் ஒருவேளை இவன் தன் பாலினத்தோடு சேரக்கூடியவனோ என்று இகழ்ச்சியும் பேசுவார்கள். இப்படி தெய்வமாக பிறந்தவன் தீயவர்கள் கொடுக்கும் துன்பங்களால் உலக மாந்தரை காப்பதற்காக சிலுவையை சுமக்கின்றான். கல்கிநாதனை பற்றி இவன் மோசமானவன், ஏமாற்றுபவன், கொலைகாரன், திருடன் என்ற பல பட்டப்பெயர்கள் கொடுத்து பொய்யுரைகளை மக்களிடத்தில் பரப்பும் இந்த கலிகாலத்தில் நடக்கும். திருமகளின் மனம் நிறைந்த மணாளனாய் முற்பிறப்பில் வந்த பெருமாளே இப்பிறவியில் வந்திருக்க அவன் பூமணம் நோகும்படி மலமொத்த நீசர்கள் மாண்பற்ற வார்த்தைகளை வாரி இறைப்பார்கள் என்கிறார் சித்தர். இம்மூடர்களின் மனம் களிப்பதை பார்த்து இறைவன் சிவபெருமானே அகம் கொதித்து அதனால் ஏற்படும் ஆற்றலால் வீணர்கள் கூட்டங்கள் அழிவதை என் அகவிழியால் கண்டேன். ஒளியாகி எங்கள் உயிர் காக்கும் ஒப்பற்ற பரம்பொருளே. அறம் வளர்க்கும் கல்கி நாதனின் அமைவிடத்தின் மேற்கு திசையில் கோட்டை கட்டியது போன்று அரணாக அமைந்திருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில் நெஞ்சங்களில் ஈரம் இழந்தோர் விடியும் வரை காட்டு தீயை எரியவிட்டு அந்த வெப்பத்தின் மிகுதியால் காட்டில் வாழ் உயிரினங்கள் மழையில் கருகி மடியும் துஷ்டத்தனத்தை செய்வார்கள். கருணையே வடிவான கல்கிநாதனின் கண்ணீர் பெருகும், காண்போர் நெஞ்சங்கள் உருகும் என்கிறார் சித்தர். இப்படியும் சம்பவம் நடக்கும் என்கிறார் சித்தர். அங்கதன் உச்சி கரும்பாறை ஒன்றமர்ந்தது உறங்கும் களிறு போல் காண என்றால், அங்கதன் என்பவர் ராமாயண காலத்தில் வாலியின் மகனாகவும் சுக்ரீவனின் மருமகனாகவும் வாலிக்கும் தாரைக்கும் மகனாகவும் பிறந்தவர். அன்னை சீதா பிராட்டியை தேடும் படலத்தில் ராமருக்காக ராவணனிடம் தூது சென்றவர் வானரர். இந்த அங்கதன் கரும்பாறை மீது அமர்ந்த தோற்றமானது உறங்கும் தோற்றத்தில் யானை ஒன்று படுத்திருந்ததைப் போல காணப்பட்டதாக சித்தர் கற்பனையாய் சொல்லுகிறார். குணக்கே குமுதமும் என்றால் கிழக்கே குமுதமும் கமலமுமாய் என்றால் தாமரையைப் போன்று அழகான குளம் ஒன்று அமைந்திருக்கும் இயற்கை அமைப்பினை கண்டேன். தான் பிறந்தது வேறு ஊராயினும் அமுத குணத்தான் கல்கிநாதன் இடம்பெயர்ந்து சிறிது காலம் தங்கிய ஊர் என்பதை தான் அறிந்து கொண்டதாக சித்தர் சொல்கிறார். கலிகாலத்தில் கல்கிநாதன் பிறந்துவிட்டால் தாங்கள் அழிந்து விடுவோம் என்ற எண்ணத்தில் ஆன்மீகம் என்ற பேரில் அற்பர்கள் நடமாடும் கூட்டங்கள் அஞ்சி நடுங்க அக்கூட்டத்தில் ஒரு பெண் அமிர்தம் என்ற பெயரை தாங்கி அகம் முழுவதும் விஷத்தால் நிரம்பி பரவர் குலத்தில் பிறந்த பாதகியாக பெரும் பணம் குவித்து சேர நாட்டில் அழகான ஒரு கடற்கரை ஓரத்தில் ஆன்மீக மடம் அமைத்து நம் கல்கிநாதனை தலை கொய்ய விரும்பும் முப்புரி நூல் தரித்த சாமியார்கள் குழுவில் தன்னை இணைத்து பாவ செயல் புரிகிறாள். இறைவனே என்று இறைவனிடம் புலம்புகிறார் சித்தர். எல்லா திசையிலும் சித்தர்களின் வேடங்களை தாங்கி எத்தர்கள் பெருகி திரிவார்கள். வாய் திறந்தால் தெய்வ வாக்கு சொல்கிறார் என்று மக்கள் நம்பும் விதமாக தேன் ததும்பும் வார்த்தைகளை சொல்லி பொய் உரைத்து பக்தி உடையவர்கள் போன்று வேடமிட்டு நீதிமான்களை வஞ்சித்து அவர்களின் செல்வங்களை பறித்து மடங்கள் அமைத்து இந்நாட்டை அட்டைகள் போல் ரத்தம் உறிஞ்சும் சூழல் பெருகிவிடும். ஆளும் அரசுகளே இவர்களுக்கு ஒத்துழைக்க ஆலயத்து தெய்வச் செல்வங்களை கொள்ளையடித்து புசிக்க கண்டேன் என்கிறார் சித்தர். இப்படிப்பட்ட மோசமான சூழ்நிலை உலகில் எழும்போது எப்போதெல்லாம் அதர்மம் தலை தூக்குகிறதோ அப்போது நான் மீண்டும் வருவேன் என்று அச்சுதன் அன்று சொன்னதைப் போல் இக்களியிலே கல்கிநாதனே பிறந்து வந்து நீதியை சுட்டெரிக்கும் வேடர்களை வேறு அறுத்து விண்ணரசின் நீதியை பூவுலகிலே விதைக்க விரைந்து வருவானே. இவ்வண்டத்தில் இறங்கி அவன் வருவதை என் சிந்தை அடக்கி நிஷ்டையில் செம்மையாக கண்டேன். எங்களுக்கு தகப்பனாயிருந்து ஒவ்வொரு யுகங்களையும் காக்கும் பரம்பொருளே இறைவா என்று இறைவனிடம் முறையிடுகிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம்.